அமைதியா இரு. ஏன் வெளியே இருக்கு? யார்? பணிவான வணக்கம். தேர்தல் என்பது ஜனநாயக திருவிழா. ஆனால் இடைத்தேர்தல் வருகிற போதுதான் இங்கே தேர்தல்கள் திருவிழாவாக மாறி இருக்கின்றன. ஆண்டாண்டு காலமாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்தோம். ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வாக்கேட்டு வருகிறார்கள். வாக்கேட்டு வருகிற போது நாங்கள் வந்தால் பாலாறும் தேனாரும் கரைபுரண்டு ஓடும், நாட்டை மாற்றி காட்டுவோம், எல்லாற்றையும் தருவோம் என்று வாக்குறுதிகளை வாரி வழங்குகிறார்கள். ஆனால் மாறி மாறி ஆளக்கூடிய இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. 2021 ஐயா ஸ்டாலின் ஒரு முழக்கத்தை வச்சாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற முழக்கத்தை வச்சாங்க. இந்த 4 ஆண்டு காலத்துல என்ன மாற்றம் வந்திருக்கு? என்ன விடியல் மக்கள் கிடைச்சிருக்கு? சமூக நீதி ஆட்சி என்று சொல்றாங்க. ஆனா இந்த ஆட்சியில நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த பொழுதுகள்ல வேங்கவையில எந்த மக்கள் மனித கழிவை குடிநீர் தொட்டில் கலந்தால் பாதிக்கப்பட்டார்களோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளியாக சித்தரிக்கிறது இந்த திமுக அரசு. கடைசியில் யார் போராடினார்களோ அவர்களே குற்றவாளிகளாக சித்தரித்து ஒரு அயோக்கியத்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. ஆனா எல்லா நாடகம் போடுவான், பெரியார் மண்ணும்பா, திராவிட மாடலும்பா, பெரியார் பெரியார்னு எல்லா இடத்தையும் பேசுறாங்க. பெரியார் வந்து வைக்கத்துல கோயில் போராட்டம் நடத்தாருங்கிறாங்க. சரி, கோயில் போராட்டம் நடத்தினார்னா உங்க ஆட்சி காலத்துல விழுப்புரத்துல திரௌபதி அம்மன் கோயிலுக்கு எதுக்கு பூட்டு போட்டீங்க? ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் வழிபாடு செய்யணுங்கிறாங்க. வழிபாட்டுக்கான அனுமதியை மறுத்து பூட்டு போடுகிற கேவலமான வேலை செய்கிறது திமுக அரசு. சாதிய ஆணவ கொலைகள் தமிழ்நாடு முழுக்க பெருகி கொண்டிருக்கிறது. இந்த திமுக ஆட்சி காலத்துல சாதிய வன்முறை, சாதிய தாக்குதல்கள், சமூக நீதி என்று பேசாத ராஜஸ்தான் மாநிலத்துல சாதிய ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல என்ன நடக்குது?
பெரியார் மண் என்று பேசுற. சரி, பெரியார் மீது விமர்சனம் இருக்கு. முதல்ல பெரியார் என்று பேசுற திமுக குறைந்தபட்சம் பெரியாரை கடைபிடிக்கிறானா? இங்க வேட்பாளர் நிக்கிற யாருன்னா சந்திரகுமார். அவர் வேட்புமனு தாக்கல் பண்ண போறப்ப கையில எலுமிச்சம்பழத்தோட போறாரு. எதுக்கு எலுமிச்சம்பழம்? அப்ப இதுதான் பெரியார் இங்க பின்பற்ற லட்சணமா? இதே திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி திருப்பூர் முருகன் கோயிலுக்குள்ள ஒருத்த வந்து உண்டியல்ல காணிக்க போட போறேன். காணிக்க போட போறப்ப கை தவறி பையில இருந்து ஐபோன் விழுந்துருது. அந்த உண்டியலுக்குள்ள விழுந்த உடனே அதை எடுத்து கொடுத்துட்டு மறுவேலை பார்க்காம உண்டியல விழுந்த ஐபோனு முருகனுக்கு தான் சொந்தம்ங்கிறேன். 10-15 ஆண்டுக்கு முன்னாடி பாளையத்தம்னு படம் வந்துச்சு. அந்த பாளையத்தம்ங்கிற படத்துல வந்து குழந்தை தவறி உண்டியல விழுந்துரும். உடனே என்ன சொல்லுவாங்க, உண்டியல்ல விழுந்த குழந்தை வந்து அம்பாளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. அத படத்துல வைக்கிறப்ப நகைச்சுவையா பார்க்கப்பட்டுச்சு, என்னங்க இவ்வளவு பிற்போக்குத்தனம்னு. ஆனா சமூக நீதி, முற்போக்கு, பெரியார் மண் என்னென்னமோ பேசுற. ஆனா குறைந்தபட்சமான அந்த அறிவு கூட இந்த திமுகவோட ஆட்சியாளருக்கு இல்லை. எல்லாமே பேசுவாங்க, ஆனா எது ஒன்றையும் செய்ய மாட்டாங்க. இவங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? நாங்க வந்தா மதுபான கடையை மூடுவோம், தமிழ்நாட்டுல மது இருக்காது, இளம் பெதர்கள் தமிழ்நாட்டுல அதிகப்படியா இருக்காங்க, நாங்க மதுபான கடையை மூடி எல்லாவற்றையும் செயல்படுத்தும் நாங்க. ஆனா அந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்தை மதுபான கடையை மூடல. இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு போதைப் பொருட்களின் புழக்கம். ஒரு பக்கம் மது, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயத்துல கள்ளக்குறிச்சியில 60 பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த ஆட்சி நிர்வாகம் மோசமாக இயங்கி இருக்க சான்று கள்ளக்குறிச்சியில 60க்கும் மேற்பட்டோட சாவு. ஒரு பக்கம் சாராயம், கள்ளச்சாராயம், மது, போதைப் பொருட்கள், கஞ்சா, அபின் போன்றவை எல்லாமே சர்வ சாதாரண தமிழ்நாடு முழுக்க புழங்கி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நிறுத்த முடியாது, வேற போய் பாரு. இந்த கேடுகட்ட திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டணும். இந்த திமுக ஆட்சி பேர் நடக்கக்கூடிய இந்த அடாவடித்தனங்களுக்கு, இந்த அட்டூழியங்களுக்கு முடிவு கட்டணும். எதை பற்றியும் பேச வேண்டிய யோகியத்தை, திராணியற்ற, தெம்பற்ற, வக்கற்ற இந்த கேடுகட்ட திமுக அரசின் அடாவடித்தனங்கள் மான்காற்றை அமைந்து கொண்டிருக்கிறது. மாற்று கருத்தை ஏற்க முடியாது, கருத்தை குறை சொல்ல முடியாது, நாம் தமிழர் கட்சியின் பரப்புரை எதிர்கொள்ள முடியாது. இந்த நிலத்துல திமுக எதிரி, அதிமுக இல்ல, பாஜக இல்ல, நாம் தமிழர் கட்சி எந்த அதிகார திமிருக்கு ஆட்டம் போட்டாலோ அந்த அதிகார திமிருக்கு முடிவு கட்டணும். திமுக கட்சி எல்லா அளவுக்கு அதிகார திமிரு இந்த மாநில திமுக வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஏ அமைதியாரு. ஏன் கொடி இறக்க சொன்ன? யாரு யாரு?